அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். ஜோரான வாழ்வு இவர்களுக்கு அப்படிங்கிற தலைப்பில் நம்ம பேசலாம். ஜோரான வாழ்வு யாருக்கு இருக்கும் அப்படின்னா, வாழ்க்கையில் எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் ஜாதகர் என்ன நினைக்கிறாரோ அந்த விஷயங்கள் நடந்துக்கிட்டு காசு, பணம், சொத்து, புகழ், அந்தஸ்து, கௌரவம், நினச்சதை வாங்கக்கூடிய அளவுக்கு பணபலம், சந்தோஷமாக இருக்கிறதுக்கு உண்டான மனபலம் எல்லாமே ஒரு ஜாதகருக்கு இருந்துச்சுன்னா அதுதான் ஜோரான வாழ்வு அப்படிங்கிறது. ஆனால் எல்லாருக்கும் அப்படி கிடைக்குதா அப்படின்னு கேட்டால் அப்படி எல்லாருக்கும் கிடைப்பதில்லை. ஜாதகத்தில் அந்த அமைப்புகள் இருந்தால் மட்டுமே ஜோரான வாழ்க்கை கிடைக்கிறது அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. சரி, இதற்கு என்ன அமைப்பு, என்ன ரூல் அப்படின்னா, ஒரு மனிதனுக்கு அடிப்படையில் பார்க்கும் பொழுது லக்னாதிபதி நல்லா இருக்கணும். எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலும் லக்னாதிபதி நல்லா இருக்கணும். அதற்கடுத்து மனோகாரகன் சொல்லப்படுகின்ற ராசி அதிபதி நல்லா இருக்கணும். சந்திரன் நிற்கக்கூடிய அந்த ராசி அதிபதி நல்லா இருக்கணும். சந்திரன் நிற்கக்கூடிய அந்த சாரநாதன் நல்லா இருக்கணும். அப்போ ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி, ராசி அதிபதி இவர்கள் நன்றாக இருக்க வேண்டும். இதற்கப்புறம் அந்த ஜாதகத்தில் 5ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதி இருவரும் எந்த விதமான பாதிப்புகளும் இல்லாமல் நன்றாக இருக்க வேண்டும். அதற்கப்புறம் 11ஆம் இடத்துல அதிகமான கிரகங்கள் இருந்து 11ஆம் இடம் எந்த விதத்திலும் பாதகம் இல்லாமல் பாதிப்பு இல்லாமல் இருந்தால் நிச்சயமாக இந்த அமைப்புடைய ஜாதகருக்கு மட்டுமே ஜோரான வாழ்வு எப்பொழுதுமே கிடைத்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அடிப்படையில் லக்னம் நல்லா இருக்குது, லக்னாதிபதி நல்லா இருக்கார், ராசி அதிபதி நல்லா இருக்கார், பாக்கியாதிபதி நல்லா இருக்கார், பூர்வ புண்ணிய அதிபதி நல்லா இருக்கார், 11ஆம் இடம் லாபஸ்தானம் எந்த விதத்திலும் பாதிக்கப்படாமல் இருக்குது. இத்தனை சிறப்புகள் ஒரு ஜாதகத்தில் இருந்தால் அந்த ஜாதகம் ஏன் நல்லா இருக்காது? அந்த ஜாதகருடைய வாழ்க்கை சிறப்பாகத்தானே இருக்கும். இதுதான் நம்ம சொல்கிறது. ஸோ இந்த அமைப்பு உங்களுக்கு இருந்தால் நிச்சயமாக உங்கள் வாழ்வும் சூப்பராக தான் இருக்கும். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகம் வேறுபாடு உண்டு. நன்றி.